T N P S C அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல பொது தமிழுக்கான நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பாரதிதாசன் பற்றின குறிப்புகள் பார்க்க போறோம். பாரதிதாசனோட வாழ்க்கை குறிப்பு, சிறப்பு பெயர்கள், புனை பெயர்கள், இயற்றிய நூல்கள், உரைநடை நூல்கள், நாடகங்கள், இதெல்லாம் எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாரதிதாசன் தொடங்கிய இதழ்கள், பாரதிதாசன் பற்றின பொதுவான குறிப்புகள், பாரதிதாசன் பற்றி மற்றவர்கள் கூறின சிறப்பான தொடர்கள், அப்புறம் பாரதிதாசன் பாடல்கள் உள்ள மேற்கோள்கள், இதெல்லாம் எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். பாரதிதாசனோட வாழ்க்கை குறிப்பு பத்தி பார்ப்போம். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா கனக சுப்புரத்தினம். பெற்றோர் வந்து கனக சபை லட்சுமி அம்மையார். பாரதியோட அம்மா பேரும் லட்சுமி அம்மையார் தான். பாரதிதாசனோட அம்மா பேரும் லட்சுமி அம்மையார் தான். மனைவி வந்து பழனி அம்மாள். ஊர் வந்து புதுச்சேரி. பாரதிதாசனுக்கு புரட்சி கவிஞர் அப்படிங்கிற பேர் இருக்கு. ஸோ புரட்சி கவிஞர் பிறந்த ஊர் வந்து புதுச்சேரி. காலம் வந்து இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. பிறந்ததும் இறந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாசம் தான், ஏப்ரல் மாசம் தான். பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது. அதே இதுல பார்த்தீங்க அப்படின்னா இறந்தது வந்து இருபத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று, எயிட் நைன் பக்கத்துல இருக்கு ஒன் ஒன். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு கடைசியில முடியறதும் பாத்தீங்க அப்படின்னா நான்குல முடியுது. ஸோ இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. பாரதிதாசனோட சிறப்பு பெயர்கள் பத்தி பார்ப்போம். கவி அப்படின்னு வந்துச்சுனாலே அது வந்து பாரதியாரை பத்தி சொல் சொல்லியிருக்கோம். இதுல புரட்சி கவி அப்படிங்கிறது மட்டும் பாரதிதாசனுக்கு வரும். புரட்சி கவி அப்படிங்கிறது மட்டும் பாரதிதாசனுக்கு வரும். புரட்சி கவி, புரட்சி கவிஞர், பாவேந்தர், புதுவை குயில், பகுத்தறிவு கவிஞர், தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ், இயற்கை கவிஞர். பாரதிதாசன் வந்து இயற்கையை பத்தி நிறைய க பாட்டு பாடியிருக்காரு. ஸோ இயற்கை கவிஞர். ரசூல் கம்சதேவ் அப்படிங்கிறது அடிக்கடி ஒன் மார்க்ல கேட்பாங்க. ஸோ ரசூல் கம்சதேவ்னு சொல்றது யார் அப்படின்னா தமிழ்நாட்டோட ரசூல் கம்சதேவ்னு சொல்றது வந்து பாரதிதாசனை. பகுத்தறிவா நிறைய நிறைய கவிதைகள் எழுதினதுனால பகுத்தறிவு கவிஞர். புது புதுவை குயில், பாண்டிச்சேரியில பிறந்ததுனால புதுவை குயில் அப்படின்னு அழைக்கப்பட்டார். புனை பெயர்கள் பாருங்க, கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர்ல எல்லாம் வந்து புனை பெயர்களா இருந்துச்சு பாரதிதாசனோட புனை பெயர்கள். ஸோ கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன். பாரதிதாசன் இயற்றிய நூல்கள் பத்தி பார்ப்போம். பாரதிதாசன் நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. இதை எப்படி ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிக்ஸ் வச்சு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருண்ட வீடு இருக்கு. இருண்ட வீட்டுல விளக்கு ஏத்துறாங்க, குடும்ப விளக்கு. யார் ஏத்துறாங்க அப்படின்னா தமிழச்சி வந்து ஏத்துறாங்க. தமிழச்சியில ஏத்திட்டு சிரிக்கிறாங்க, அழகின் சிரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து சிரிக்கிறத பார்த்து சிரிக்கிறது மட்டும் இல்லாம நல்லா வந்து டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ சேர தாண்டவம், சேர தாண்டவம் நல்லாவும் டான்ஸ் ஆடுவாங்க. இது வந்து அவங்க அவங்களோட ஹஸ்பண்ட் பாண்டியனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பாண்டியன் பரிசு, பாண்டியன் பிடிச்சதுனால பாண்டியன் பரிசு கொடுக்குறாங்க, எதிர்பாராத முத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து ஒரு கதை மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து புரட்சி கவி இசை அமுது. இசை அமுதுங்கிறது வந்து பாரதிதாசன் இயற்றிய நூல். குறிஞ்சி திட்டு. அப்புறம் கண்ணகி மணிமேகலை பாருங்க, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா பக்கத்துலேயே வந்திருக்கு. அடுத்து காதல் அப்படிங்கிற பேர்ல வரும் காதல் நினைவுகள், கழைக்கூத்தியின் காதல், அது மாதிரி கா காதல் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதெல்லாம் வந்து பாரதிதாசனோட க கவிதைகள். சுதந்திரம், சுப்பிரமணியர் துதி துதி அமுது, துதி அமுது, இசை அமுது, அதெல்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா? ரைமிங்ஸாக வருது, இசை அமுது, துதி அமுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம். தமிழை பத்தி நிறைய வந்து எழுதுனதுனால தமிழ் இயக்கம். உரைநடை நூல்கள், திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். திருக்குறளுக்கு உரை எழுதினது வந்து பாரதிதாசன். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்கார். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அப்படிங்கிற உரைநடை நூல், இதுவும் வந்து ஒன் மார்க்ல கேட்கலாம். ஸோ சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். பாரதிதாசனோட நாடகங்கள், இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பிசிராந்தையார் நாடகம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது. அது மாதிரி அமைதி ஊமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கக்கிளி பரிசு பெற்றது. ஸோ இது இந்த நாடகத்தெல்லாம் வந்து எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு கதை மாதிரி ஞாபகத்துல வச்சுப்போம். அது ஃபர்ஸ்ட் பிசிராந்தையார், பிசிராந்தையார்னு சொல்லிட்டு ஒரு புலவர் இருந்தார். ஒரு புலவர் வந்து ஒரு கதை எழுதியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ பிசிராந்தையாருங்கிற புலவர், புலவர் சக்தி முற்ற சக்தி முற்ற புலவர் ஒரு கதை எழுதியிருக்காங்க. அந்த கதையிலோட நாயகன் பார்த்தீங்க அப்படின்னா சௌமியன். சௌமியன் வந்து ஒரு இணையற்ற வீரன், இரணியன் அல்லது இணையற்ற வீரன். அந்த தலைவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர் வந்து அம் அம்மைச்சி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோ, ஞாபகத்துல வச்சுக்கலாம். அதுல வந்து சௌமியன் வந்து ஒரு ஆங்கிலேயர்கிட்ட வேலை செய்யறாங்க. அவங்க பேர் ரஸ்புடின் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அவர் வந்து ரொம்ப வந்து கொடுமைப்படுத்துறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அமைதியே இல்லை, அமைதி ஊமை ஆயிடுச்சு. அமைதி ஊமையானதுனால ஒரு நல்ல தீர்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் க இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அம்மைச்சி வந்து நல்லா படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை இன்ப கடலா இருந்திருக்கும். அந்த ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி இருப்பாங்க, அவங்களும் எதிர்த்து போரா போராடி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ வந்து படித்த பெண்கள் இன்பக்கடல். பிசிராந்திரங்கிற புலவர் வந்து ஒரு ஒரு கதை எழுதியிருக்காங்க. அதுல வந்து சௌமியன், சௌமியன்கிற வந்து த தலைவன், அவன் பேர் வந்து இரணியன் அல்லது இணையற்ற வீரன். சௌமியன் வந்து ஒரு இணையற்ற வீரன். தலைவி வந்து அம்மைச்சி. அந்த சௌமியன் வந்து ஒரு ஆங்கிலேயர்கிட்ட வேலை செய்யறாங்க. அவங்க பேர் ரஸ்புடின். அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ அமைதி ஊமை ஆயிடுச்சு, நல்ல தீர்ப்பு வேணும். அந்த அம்மைச்சி வந்து நல்லா படிச்சிருந்தா அவங்களோட வாழ்க்கை இன்பக்கடலா இருக்கும், எதிர்த்து போராடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பாரதிதாசன் நடத்திய இதழ்கள் பார்த்தீங்க அப்படின்னா குயில் முல்லை, குயில் முல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதழ்கள் வந்து அவர் நடத்தியிருக்காரு. பாரதிதாசன் பற்றிய தகவல்கள் பத்தி பார்ப்போம். புதுவை அரசினர் கல்லூரியில வந்து பேராசிரியரா பணிபுரிந்தார். பேராசிரியரா வந்து பணிபுரிந்தவர் வந்து பாரதிதாசன். பாரதி மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னோட பேரை வந்து தாசன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லிட்டு மாத்திக்கிட்டாரு. இவரோட பாடல்களை பார்த்தீங்க அப்படின்னா அகவல், என் சீர் விருத்தம், அரிசீர் விருத்தம்லாம் வந்து அதிகமாக ப பயன்படுத்தியிருப்பாங்க. பிரபல எழுத்தாளரும் திரைப்பட கதாசிரியமாகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. தந்தை பெரியாரின் தொண்டராக இருந்தார். அப்புறம் அவர் திராவிட இயக்கத்துல பாத்தீங்கன்னா மிகுந்த ஈடுபாடு கொண்டு கொண்டு கொண்டிருந்தாங்க. அதனால கடவுள் மறுப்பு, சாதி மறுப்பு, மத எதிர்ப்பு அப்படி அதுலலாம் வந்து ஈடுபட்டாரு.
புரட்சி கவி அப்படிங்கிற பட்டத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா கொடுத்தாங்க. இது இது வந்து ஒன் மார்க்ல கேட்பாங்க. புரட்சி கவி அப்படிங்கிற பட்டத்தை யார் கொடுத்தாங்கன்னா அறிஞர் அண்ணா. யாரோட தலைமையில பாத்தீங்க அப்படின்னா நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையில அறிஞர் அண்ணா வந்து இவருக்கு புரட்சி கவி அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நன்கொடையும் கொடுத்துருக்காங்க. வேரா அப்படிங்கிறவங்களோட அழைப்புல பேர்ல ராமானுஜர் படத்துக்கு வந்து திரைப்பட பாடல் எழுதியிருக்காங்க. நகைச்சுவை உணர்வு மிக்கவர், நன்கு பாடுவார், உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்துவார். சிலம்பம், குத்தி சண்டை, குஸ்தி இதெல்லாம் வந்து பாரதிதாசனுக்கு தெரியும். அது இல்லாம வீடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா கோழி, புறா, பசு அதெல்லாம் மூன்றும் இருக்கணும் அப்படிங்கிற வலி அப்படிங்கிறத வலியுறுத்தினவர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசனோட சிறப்புகள், பாரதிதாசனை பத்தி யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். புதுமை பித்தன், இதெல்லாம் வந்து எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிக்ஸ் வச்சு பார்ப்போம். இதெல்லாம் ஒன் மார்க்ஸ்ல கேட்கலாம். பாரதிதாசனை பத்தி புதுமை பித்தன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன். இவங்க எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, அறிவு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இல்லை, அது வந்து புதுமையா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, புதுமையா சொல்லியிருக்காங்க. ஸோ புதுமை பித்தன் அறிவு கோயிலை பத்தி சொல்லியிருக்கிறத ஞாபகத்துல வச்சுக்கலாம். கூப ராசகோபாலன், பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி. இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, ராஜாலாம் வந்து ஒரு உண்மையான ஒரு கவிஞன் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க ராஜாக்கள்லாம். ஸோ ராஜகோபாலன் ஒரு உண்மையான கவி, பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிதம்பரநாத செட்டியார், அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான். சிதம்பரம் அப்படிங்கிற ஊர் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ அந்நியனும் தமிழனாயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சிதம்பரநாத செட்டியார். திருவிக்க, குயிலின் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டின் யாழும் அருவியின் முழலும் இனிக்கும், பாரதிதாசன் பாட்டும் இனிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நான் சொல்லலாம்னா, ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, திருவி கல்யாண சுந்தரனார், கல்யாணத்துல வந்து நல்ல இனிப்பான சாப்பாடுலாம் போடுவாங்களே, அதை ஞாபகத்துல வச்சுக்கலாம் ஒரு ட்ரிக்குக்காகத்தான். ஸோ இனிக்கும் அப்படின்னு வந்திருக்கு பாருங்க, இனிக்கும், பாரதிதாசன் பாட்டும் இனிக்கும். சுரதா, தடையேதும் இல்லை இவர் நடையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுரதா, சுரதாங்கிற பேர்ல தடை ஏதும் இல்லை, தடை இல்லாம சுரக்கிற மாதிரி, அது மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க ஒரு ட்ரிக்குக்காக. ஸோ தடை ஏதும் இல்லை, சுரக்கிற மாதிரி இருக்குது, அதனால சுரதா தடை ஏதும் இல்லை இவர் நடையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல வந்து தமிழக அரசு இவர் நூல்களை நாட்டுடைமையாக்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியில பாத்தீங்க அப்படின்னா சென்னை தபால் தபால் துறை மூலமாக ஒரு நினைவு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து மேற்கோள்கள், இவரோட பாடலோட மேற்கோள்கள்லாம் பார்ப்போம். தமிழ், தமிழ்னு அதிகமா வரும். தமிழுக்கு அமுதென்ற பேர், தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படிலாம் வந்துருக்கு பாத்தீங்களா. அப்புறம் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தமிழை பழித்த பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்காக நிறைய தமிழ் வர மத்தியான நிறைய பாடல்கள் வந்து பாரதிதாசன் ஏற்றிருக்காங்க. இது இல்லாம இவர் வந்து ஒரு இயற்கை கவிஞர், அதனால என்ன பண்ணிருக்கோம், நீலவாணன், நிலாவென்று, கோலம் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை பத்தி சொல்லியிருப்பார், இயற்கை கவிஞர் அப்படிங்கிறதுனால. புரட்சி கவி அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை அந்த மாதிரியான லைன்ஸ் எல்லாம் வந்து பாரதிதாசன் பாடியிருக்காரு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளவும் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியா பாடியிருக்காரு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம்.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வரிகள்லாம் இருக்கும். புரட்சி புரட்சித்தனமான புரட்சியான ஒரு க வரிகள்லாம் இருக்கும். அடுத்து நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம், இந்த வரியும் பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் இயற்றின வரிகள் தான். இது வரைக்கும் பாரதிதாசன் பற்றிய குறிப்புகள் பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.